வணக்கம் நேர்களே, நீங்கள் இணைந்திருப்பது கனடியன் ஜாப்ஸ் தமிழுடன். இன்றைய நாளுக்கான இரண்டாவது வேகன்சி அப்டேட் வந்திருக்கின்றது. இது உணவு மற்றும் பானங்களை பதப்படுத்துகின்ற ஒரு நிறுவனத்திலே ஒரு தொழிலாளிக்கான ஒரு வேகன்சி இருக்கின்றது. ஃபுட் அண்ட் பேவரேஜ் ப்ரோசஸிங் நிறுவனம் ஒன்றிலே அஞ்சும் ஃபைன் ஃபுட்ஸ் எனப்படுகின்ற நிறுவனம். இந்த நிறுவனம் ஸ்கார்பரோ ஒன்டாரியோவிலே இருக்கின்றது. ஒரு மணித்தியாலத்திற்கு $25.42 சம்பளமாக வழங்கப்படும். வாரத்திற்கு 40 மணி நேர வேலை இருக்கின்றது. ஒரே ஒரு வேகன்சி தான் இருக்கின்றது. செகண்டரி ஹை ஸ்கூல் கிராஜுவேஷன் certificate எதிர்பார்க்கப்படுகின்றது. 1 தொடக்கம் 7 மாதங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் தேவைப்படுகின்றது. ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள் ப்ரோசஸிங் பிளான்டில் தான் இந்த வேகன்சி உங்களுக்கு இருக்க போகின்றது. ரெஸ்பான்சிபிலிட்டிஸை பொறுத்தவரையிலே ஃபுட் சேஃப்டி மற்றும் ஹேண்ட்லிங் ஸ்கில்ஸ் வந்து அவசியமானதாக இருக்கும். மூலப்பொருட்கள், முடிக்கப்பட்ட பொருட்கள் மற்றும் பேக்கேஜிங் பொருட்களை கொண்டு செல்லுகின்ற வேலை, கலவை மற்றும் அரைக்கும் இயந்திரங்களின் ஹாப்பர்களிலே பொருட்களை அளந்து கொட்டுகின்ற வேலை, பதப்படுத்தும் இயந்திரங்களுக்கு பொருட்களை இடுதல் மற்றும் இறக்குகின்ற வேலை, அடிப்படை தர குறைபாடுகளுக்காக பொருட்கள் மற்றும் பேக்கேஜிங்கை சரிபார்த்தல், இயந்திரங்கள் மற்றும் உடனடி வேலை பகுதிகளை சுத்தம் செய்தல் ஆகிய வேலைகளை நீங்கள் செய்ய வேண்டி வரும். வேலை நிலைமைகளை பொறுத்தவரையிலே திரும்ப திரும்ப செய்கின்ற பணிகள், அதாவது ரிப்பீட்ல ஒரே ஒர்க்கை செய்துட்டு இருக்க வேண்டி வரும். கை கண் ஒருங்கிணைப்பு அவசியமானதாக இருக்கும். விவரங்களில் கவனம், வேகமான சூழல், கனமான சுமைகளை கையாளுதல், உடல் ரீதியாக கனமான வேலையாக இது உங்களுக்கு நிச்சயமாக இருக்கும். ஸோ இந்த வேலைக்கு இருக்கிற பிளஸ் என்ன அப்படின்னு சொன்னா நேயர்களே, இதுக்கு வந்து கனடியன் ஒர்க் பெர்மிட் இல்லை அப்படின்னு சொன்னாலும் அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ணுவதற்கான இறுதி திகதி மே மாதம் 22ஆம் தேதி, அதாவது இந்த மாதம் 22ஆம் தேதிக்கு முன்னதாக இந்த வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ண வேண்டும். அப்ளை பண்ற இமெயில் அட்ரஸ் வந்து vizcojobs@gmail.com. So விவரங்களை வந்து வாட்ஸ்அப் குரூப்ல அப்டேட் பண்ற நேயர்களே வாட்ஸ்அப் குரூப்ல பார்த்து அதில் நீங்க காப்பி பண்ணி டீட்டெயில் எடுத்து அப்ளை பண்ணிக்கொள்ளுங்கள். இணைவதற்கு வாட்ஸ்அப் குரூப்ல இணைகிறதுக்கு கனடிய தொலைபேசி இலக்கங்களை மட்டும் பயன்படுத்துங்கள். ஏனைய நாட்டு தொலைபேசி இலக்கங்கள் ஏற்றுக்கொள்ளப்படாது. காரணம், உங்களுடைய பிரைவேசியை நாங்கள் மதிக்கின்றோம். இந்த வேலைகள் வந்து முழுக்க முழுக்க கனடாவில் இருப்பவர்கள் அப்ளை பண்ணுவதற்கான வேலைகள், வெளிநாடுகளிலிருந்து அப்ளை பண்ணுவதற்கு கிடைக்காது. ஆகவே நீங்கள் அந்த குரூப்ல இணைகிறதால எந்த பிரயோசனமும் இல்லை. ஸோ முடிஞ்ச அளவுக்கு கனேடிய தொலைபேசி இலக்கங்களை மட்டும் பயன்படுத்துங்கள். ஒருவேளை கனடாவில் இருக்கின்ற உங்கள் உறவுகள் நண்பர்களுக்காக நீங்கள் இந்த வேலையை தேடுவீர்களாக இருந்தால் அவர்களுக்கு இந்த குரூப் லிங்க் அனுப்பலாம். அதே போல வீடியோவை அனுப்பி இப்படியாக ஒரு சேனல் இருக்குது, குரூப் இருக்குது, இதுல போனால் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்பதை நீங்கள் கூறுங்கள். தவிர்த்து கனடிய இலக்கங்கள் தவிர வேறு இலக்கங்கள் ஆட் பண்ணப்படாது எந்த காலத்திலும். நன்றி.